அடுத்த கட்டமா வந்து பார்த்தீங்கன்னா, vijay அவர்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காரு. அதாவது தன்னோட கட்சி சம்பந்த கொடிகளையும் பாடல்களையும் வெளியிட்டிருக்காரு.
என்ன பாடுறாரு, என்ன லிரிக்ஸு, என்ன பாடல் வரிகள் புரியவே இல்லை. இந்த கொடியை ஏற்கனவே பகுஜன் சமாஜ் கட்சி பயன்படுத்தியிருக்கு. இந்தியாவில் உள்ள வேறு எந்த மாநிலத்திலையும் இந்த கொடியை பயன்படுத்தக்கூடாது. அப்போ அவங்க கோர்ட்டுக்கு போனாங்கன்னா இடைக்கால தடை போட்டுருவாங்க. vijay தன்னுடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை மாற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படும்.
ஸோ அந்த வாகை மலர் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இது இப்படி இருக்காது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஏங்க, வாகை மலரை எவனா பார்த்தவன் இருக்கான்னு சொல்லுங்கள். ஆனால் வாகை மலர் தெரிஞ்சவங்களும் இது வரைக்கும் இதுதான் வாகை மலர்னு சொன்னதே இல்லை.
இவர் வந்து புஷியானந்த் பேச்சை கேட்டு செயல்படுறதை விட தன் தகப்பன் பேச்சை கேட்டு செயல்பட்டா vijay அவர்கள் 2026 வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
எஸ்எஸ்சி வந்து மிகச்சிறந்த இயக்குனர், அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அவசரப்பட்டு எல்லாம் தெரியும் எனக்கு அப்படின்னு நினைக்கிறவர் vijay. இல்லாட்டி அம்மா கையை பிடிச்சி இருக்கும்போது இருங்க வாரேன்னு சொல்லிட்டு போகிறா.
நகுல் மேல ஒரு குற்றச்சாட்டு வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் AM சந்துருன்ற ஒருத்தர் வச்சிருக்காரு.
அந்த டைரக்டரோ நகுலோ இதை பற்றி வாயே திறக்கலை. அப்போ என்ன அர்த்தம்? மௌனம் சமூகத்துக்கு அறிகுறி. இசை வெளியீட்டு விழாவில் அக்காவும் தம்பியும் நடித்தாங்க பாருங்க, உலகமாக நடிப்பு. இவங்க அக்கான்னு கொஞ்சம் அம்மான்னு, what is this, உலகமாக நடிப்புடா சாமி. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
அடுத்த கட்டமா வந்து பார்த்தீங்கன்னா, vijay அவர்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காரு. அதாவது தன்னோட கட்சி சம்பந்த கொடிகளையும் பாடல்களையும் வெளியிட்டிருக்காரு. ஸோ ஒரு நீங்க இந்த கொடியை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பார்வையை பார்க்குறீங்க? என்ன அதுல டீகோடிங் உங்களுக்கு தெரியுது?
முதல்ல பாட்டை விமர்சிப்போம். அந்த பாட்டு புரியவே இல்லை. என்ன பாடுறாரு, என்ன லிரிக்ஸு, என்ன பாடல் வரிகள் புரியவே இல்லை. முதல்ல சாதாரண மக்களுக்கு அந்த பாடல் புரியும்படியாக இருந்தால் தான் அது கட்சி பாடல்னு தெரியும். அந்த பாடல் வரிகள் உங்களுக்கு கேட்டுச்சா, புரிஞ்சுதா? உங்கள்கிட்ட கேட்குறேன்.
மியூசிக் கொஞ்சம் ஹெவியா இருந்துச்சு, அது வரிகள் சரியா புரியல.
பாடல் வரிகளே புரியலைங்க, அப்புறம் எப்படி அது கட்சி பாடலாகும்? ஓடி வருகிறார் உதயசூரியன் நாகூர் பாடினதுனால தானே அந்த சின்ன விளம்பரம் ஆயிடுச்சு. அது மாதிரி வாசலில் எங்கும் ரெட்டைகளை கோலம் போடுங்க, அவ்வளோ. அது வந்து தெளிவாக இருக்கணும். அந்த வரிகள் தெளிவாக இருந்ததுன்னா தான் பிரச்சார பாடம், இல்லைன்னா சினிமா பாட்டு மாதிரி தான் இருக்கும். ஒன்று, ஒரு கொடியை தேர்ந்தெடுக்கும்போது இந்த கொடி நமக்கு உரியதுதானா, செலக்ட் பண்ணலாமா அப்படின்னு யோசனை பண்ணணும். இந்த கொடியை ஏற்கனவே பகுஜன் சமாஜ் கட்சி பயன்படுத்தியிருக்கு. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சிக்கிம், அஸ்ஸாம் இந்த ரெண்டு மாநிலத்திலையும் வேறு யாரும் பயன்படுத்திக்கலாம். இந்தியாவில் உள்ள வேறு எந்த மாநிலத்திலையும் இந்த கொடியை பயன்படுத்தக்கூடாது. அப்படி இருக்கும்போது அந்த யானையை எப்படி vijay தன்னுடைய தமிழக வெற்றி கழக கொடியில் வைக்கலாம்?
அது கோர்ட்டுக்கு போச்சுன்னா நிச்சயமாக அது எதுக்கு எடுத்துருங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க சட்டப்பூர்வமான உரிமையை அவங்க வச்சுருக்காங்க. யார்? பகுஜன் சமாஜ் கட்சி, அதான் மாயாவி தலைமையை தலைவராக கொண்ட கட்சி. அப்போ அவங்க கோர்ட்டுக்கு போனாங்கன்னா சிக்கலாக தான் இடைக்கால தடை போட்டுருவாங்க. கோர்ட்டுக்கு போனீங்கனாலே இன்ட்ரீம் இன்ஜெக்ஷன் போட்டுருவாங்க. அப்போ அது தடைப்பட்டுருவாங்க. அதனால் நிச்சயமாக விஜய் தன்னுடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை மாற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படும்.
அவரோட கவனத்துக்கு போகும்போது கண்டிப்பா மாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதைத்தான் அவர் சொன்னார், வந்து எங்கள் தலைமை கழகத்தில் கேட்டுட்டு கொடியேற்றுங்க அப்படின்னு சொன்னார். அது அந்த காரணத்தினால சொன்னாரா வேறு காரணத்தை சொன்னாரா நமக்கு தெரியல.
இந்த அளவுக்கு தவறு நடக்கிறதுக்கான காரணம் என்ன? புஷி ஆனந்த் ஒரு தெளிவாக இல்லாம விஜய் தவறாக வழி நடத்துறாரா?
இல்லை, எல்லாத்துக்கும் புஷி ஆனந்தை வந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்க முடியாது. அப்போ வந்து விஜய்க்கு நாலேஜ் இல்லைங்களா? இப்போ தெரியாமல் நடந்த தவறாக இருக்கலாம், இல்லாட்டி அவங்க அவ்வளோ ஆழமாக போயிருக்க மாட்டாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் தானே என்னென்ன கட்சிக்கு இருக்குதுன்னு பார்த்துருப்பாங்க. அப்படி இருக்கும்போது பகுஜன் சமாஜ் கட்சி இந்த யானை சின்னம் வச்சுருக்காங்க, கொடியில் யானை சின்னம் வச்சுருக்காங்கன்னு அவர் தெரியாம கூட இருந்திருக்கு.
ஸோ அந்த வாகை மலர் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இது இப்படி இருக்காது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மலர் அவங்களுக்கு வச்சிருக்க டிசைன் கரெக்டான டிசைனா?
ஏங்க, வாகை மலரை எவனா பார்த்தவன் இருக்கான்னு சொல்லுங்கள். வாகை மலரை பார்த்தவன் எவனா இருக்கான்னு சொல்லுங்கள். இலக்கியத்தில் இருக்குது, பண்டைய கால இலக்கியத்தில் வாகை சூடும் மலர்னா ஜெயிச்சு வர்றாங்க இல்லையா போர்க்களத்துலேருந்து, அவங்களுக்கு அந்த வாகை மலர் கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ எங்கே போர் நடந்துச்சு? நான்லாம் வாகை இப்போ மலரை பார்த்ததே இல்லை சாமி. அதனால் எனக்கு அதை விமர்சிக்கிறதுக்கு தகுதி இல்லை. ஆனால் வாகை மலர் தெரிஞ்சவங்களும் இது வரைக்கும் இதுதான் வாகை மலர்னு சொன்னதே இல்லை. அது எந்த தோட்டத்தில் விளையுது, எந்த ஊரில் கிடைக்கிது, அது குறிஞ்சி மலராங்கிறது தெரியாது. எப்போ 1000 1000 2000 3000 வருஷத்துக்கு மேலே அரசன் இருந்தான், சண்டை போட்டான், அவன் வெற்றி வாகை சூடி வந்தான். வந்தோடனே வாகை மலர் சூடினாங்க. வாகை என்பது வெற்றின்னு அர்த்தம். வாகை சூடின்னு இப்போ அது சிவபெருமானுக்கே வாகை சூடின்னு பாட்டு வருது அதில். அதனால் அந்த வாகை பூவை நம்ம நான்லாம் பார்க்கல, மற்றவங்க பார்த்தாங்களா என்ன நமக்கு தெரியாது. அதனால் அது வாகை பூவானே நமக்கு தெரியாத போது அதை எப்படி நம்ம விமர்சிக்க முடியும்?
விஜய் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் எல்லாருமே அட்வைஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க விஜய் அவர்களுக்கு. என்ன அப்படின்னா, இவர் வந்து புஷியானந்த் பேச்சை கேட்டு செயல்படுறதை விட தன் தகப்பன் பேச்சை கேட்டு செயல்பட்டா இன்னும் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியாவில் நிறைய தகவல் வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. இதுல யார் பேச்சை கேட்டு செயல்பட்டா விஜய் அவர்கள் 2026 வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
எஸ்எஸ்சி வந்து மிகச்சிறந்த இயக்குனர், அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அவசரப்பட்டு ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாலே தேர்தல் ஆணையத்தில் போய் பதிவு பண்ணிட்டு வந்தார். அந்த கோபம் விஜய்க்கு. அந்த சமயத்தில் அவர் எடுத்தங்கழுத்துன்னு நடந்துக்கிட்டார் எஸ்எஸ்சி. அப்புறம் அந்த ரசிகர் மன்றத்தில் கூட குழப்பம் வந்துச்சு. அந்த ரசிகர் மன்றத்தின் குழப்பம் காரணமாக தான் எஸ்எஸ்சியோட அவர் பேசாமல் இருந்தார். இப்போ ஏதோ பேசி வாங்கியிருக்காரு, அதையும் கெடுத்துறாதீங்க. என்ன எல்லாம் தெரியும் எனக்கு அப்படின்னு நினைக்கிறவர் விஜய். அவருக்கெல்லாம் வந்து யாரும் போய் வந்து அறிவுரை சொல்ல முடியாது. இல்லாட்டி அம்மா கையை பிடிச்சி இழுக்கும்போது இருங்க வாரேன்னு சொல்லிட்டு போகிறா. வந்து அம்மா அப்பா காலில் விழுந்துல ஆசீர்வாதம் வாங்கிட்டுலாம் போய் அவர் பேச ஆரம்பிக்கணும்.
அடுத்த வீடியோலேயே ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. உள்ள போய் தாய் தகப்பன்ட்ட நின்று பேசிட்டு தானே அதுக்கப்புறம் மேடைக்கே போனார்.
இல்லை, நான் சொல்கிறது வந்து நீ அதெல்லாம் விட்டுருங்க. என் அப்பாவும் அம்மாவும் வந்திருக்காங்க. முதல்ல எடுத்தோன்னே அவன் காலை போய் தொட்டு கும்பிட்டு வந்தால் அது எப்படி இருக்கும், இப்போ எப்படி இருக்குது?
நாளைக்கு vijay அவர்கள் தகப்பன் முன்னாடியும் தாய் முன்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா மீடியாவுக்கு முன்னாடி ஒரு நாடகம் போட்டாருன்னு சொல்லிட்டீங்கன்னா,
இது நாடகம்னு எப்படி சொல்லி எனக்கு புரியல.
இல்லை எல்லாமே அப்படித்தானே பேசப்படுது இப்போ சோசியல் மீடியால.
கிடையவே கிடையாதுங்க. ஏங்க, எடுத்த உடனே அவர் வரும்போதே என்ட்ரி கொடுக்கும்போதே அந்த முதல் வரிசைக்கு போய் தாய் தகப்பன் காலில் விழுகிறது நாடகமா? நாடகமா இல்லை?
அப்ப vijay செய்தது தவறுன்னு சொல்றீங்களா?
ஆமாம், தப்பு இல்லை, ஆனால் தவறு. அதாவது தவறு தெரியாமல் செய்கிறது, தப்பு தெரிஞ்சு செய்கிறது. இவ்வளோ தவறாக கூட இருக்கலாம், தெரியாமல் செஞ்சுருக்கலாம். அந்த அவசரத்தில் நம்ம கட்சி ஆரம்பிக்க போகிறோங்கிற அந்த டென்ஷனில் செஞ்சுருக்கலாம். அது தவறு தானா?
இப்போ கொடி மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படிங்கும் போது அவர் கொள்கை சம்மந்தமா பேசும்போது ஒரு தெளிவான ஒரு பேச்சு கொடுப்பாரா vijay அவர்கள்?
கண்டிப்பாக கொடுக்கணும். அது குற்றச்சாட்டு இல்லைங்க, தப்பு. கொடி வந்து ஏற்கனவே அது பகுஜன் சமாஜ் கட்சி கொடி. அதை ஏன் அந்த யானையை இவர் பயன்படுத்துகிறாருங்கிறது தான் சட்டபூர்வமான கேள்வி. அதில் குற்றச்சாட்டு என்ன இருக்குது?
இல்ல இந்த கொடியோட அந்த சின்னம் யானை மட்டும்தான் நீங்க சொல்ற மாதிரி சமத்துவ மக்கள் கட்சியோட சின்னம். ஆனா அந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சரத்குமார் கட்சியான
கலரு உங்களுக்கும் அந்த கலர் சொந்தம், எனக்கும் அந்த கலர் சொந்தம். யாருக்கு இந்த கலர் சொந்தம் இல்லை? கலரு எனக்கு தான் சொந்தம்னு யாரும் உரிமை கொண்டாட முடியாது. அதனால் கலரை பற்றி இந்த பிரச்சனையே வரல, யானையை பற்றி தான் பிரச்சனை வருது.
இப்ப vijay அவர்கள் அரசியல் களம் காண்றதுனால வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க திமுகவுக்கு தான் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு இருக்கு அப்படின்னு ஒரு டாக் ஒன்று இருந்துட்டே இருக்கு. இது கண்டிப்பா 2026ல பிரதிபலிக்குமா?
இல்லை, அது அவருடைய பேச்சுகள், நடவடிக்கைகள், செயல்பாடுகள் பொறுத்து தான் இருக்குது. இப்போவே எடுத்தோன்னு சொல்ல முடியாது.
ஆனா திமுக பயப்படுறாங்க vijay பார்த்து அப்படின்னு ஒரு டாக் இருந்துட்டே இருக்கு.
ஏங்க, ஆளுங்கட்சிக்கு எப்போவுமே இப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் பயப்படதாங்க செய்வாங்க.
அப்ப vijay பார்த்தா ஆளுங்கட்சிக்கு பயம் இருக்கு.
அதான் ஒரு இளைஞர்கள் இப்போ இன்னைக்கு கூட எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் பேசியிருக்காங்க. அதான் இளைஞர்கள் வந்து vijay கட்சிக்கு போகாமல் பார்த்துங்கன்னு திமுக காரங்கன்னு சொல்லியிருக்காங்க, வேறு எந்த கட்சிக்காரங்கன்னு சொல்லலை. இளைஞர்கள் வந்து இப்போ திமுகவில் உள்ள இளைஞர்கள் அப்படியே vijay கட்சிக்கு போகாமல் பார்த்துங்கன்னு எம்எல்ஏக்கள் அறிவுறுத்தப்பட்டிருக்காரு. அப்போ அதானே அர்த்தம்.
ஸோ அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு vijay அவர்கள் கொடி லான்ச் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா திமுக சைட்லையும் சரி, இந்த தமிழக அரசும் சரி, இது சம்மந்தமான நியூஸ் எந்த ஒரு சேனல்லையும் வராத அளவுக்கு அவங்க சைட்லேருந்து ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் பண்றாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? vijay அவர்கள் தொடர்ந்து அதை மிஞ்சி சோசியல் மீடியால பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இது அவரோட வளர்ச்சிக்கு ஒரு முன் உதாரணமா இருக்குமா?
ஏங்க, இது காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்குங்க. இப்போ டிவி, யூடியூப்பு எல்லாம் வந்துருச்சு. ஸோ மக்களுக்கு வந்து எல்லா விஷயங்களும் உடனே உடனே சேர்ந்துருது. அப்போ நாம் இட்லி, பொங்கல், தோசை, வடை சாப்பிட்டோம். இப்போ நம்ம பசங்க வந்து பிஸ்ஸா, பர்கர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது பிஸ்ஸா காலம், அது இட்லி காலம். அப்போவும் இந்த மாதிரி புதுசாக கட்சி ஆரம்பிக்கும் போது ஆளுங்கட்சி எதிர்ப்பு இருக்குதான் செய்யுது. இப்போவும் அதே மாதிரி ஆளுங்கட்சி விஜய்க்கு எதிர்ப்பு தெரியும். அது இயல்பு. போட்டியாக ஒரு கட்சி வரக்கூடாது அப்படி வருவாங்க, நினைக்க தானே செய்வாங்க. அது இயல்பு தானே. அதாவது நம்ம கூட ஒருத்தன் போட்டி போடுறான்னா அந்த அவனுடைய வீக்னஸை தெரிஞ்சுக்கிட்டு அவனை எப்படியாவது வீழ்த்தத்தான் எல்லா வீரர்களும் நினைப்பாங்க. அது மாதிரி தான் அரசியல் கட்சி.
இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சினிமா துறையை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கிசுகிசுக்கள் பேசப்படுது. அதில் முக்கியமாக வந்து நகுல் மேலே ஒரு குற்றச்சாட்டு வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் AM சந்துருன்ற ஒருத்தர் வச்சிருக்காரு. என்னன்னா, என்ன வந்து பார்த்தீங்கன்னா படப்பிடிப்பு தளத்திலையும் சரி ஆஃபீஸ்லையும் சரி என்னை காண்டம் வாங்கிட்டு வர சொல்லி என்னை அதிகாரம் பண்ணாரு நகுல் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இது எந்த அளவுக்கு உண்மை தன்மை கொண்டதுன்னு நினைக்கிறீங்க?
அதாவது இதை நான் ஏற்கனவே இதை பற்றி பேசியிருக்கிறேன். ஆனால் அந்த சந்துரு என்பவர் வந்து நான் பார்க்கல. நான் ஒரு 4 நாள் ஷூட்டிங் போனேன், பார்க்கல அவரை. ஆனால் எனக்கு என்னென்னா, அந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கக்கூடாது, நடக்காதுங்கிறது தான் எனக்கு தோணுது. ஆனால் அந்த டைரக்டரோ நகுலோ இதை பற்றி வாயே திறக்கலை. அப்போ என்ன அர்த்தம்? மௌனம் சமூகத்துக்கு அறிகுறி. அது மட்டும் இல்லை, அந்த டைரக்டர் என்கிட்ட கேட்டார். நான் கேட்கும்போது சொன்னேன், ஏங்க உங்களுக்கு அப்படி ஒரு ஆசை, அவன் தப்பாக பேசுகிறான்னு உங்களுக்கு உண்மைன்னு தெரிஞ்சுன்னா நேராக போய் கமிஷன் ஆஃபீஸர் கம்ப்ளைண்ட் கொடுங்க, ஜீரோ சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவன் இந்த மாதிரி தப்பு தப்பாக பேசுகிறான் அப்படின்னு சொன்னதுக்கு நானும் கேட்டேன். இந்த மாதிரி அவன் இப்போ இந்த பூஜை அன்னைக்கு வந்தான், அந்த ஸ்டில் அவன்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நெருப்பு இல்லாமல் புகையாதுங்கிற மாதிரி தான் நான் எடுத்துக்க வேண்டியிருக்கு. நீங்கள் என்னை வந்து தப்பாக பேசுனீங்கன்னா நான் உடனே அடுத்து என்னுடைய வீடியோவில் பேசிடுவேன், ஆமாம்.
கவுண்டர் கொடுப்பீங்க. ஆ.
அதே மாதிரி நீங்கள் பேசாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? நகுலும் டேரக்டர் தான் என்கிட்ட பேசினதை தவிர நகுல் என்கிட்ட பேசவே இல்லை. அது மட்டும் இல்லை, அந்த விழாவில், அந்த இசை வெளியீட்டு விழாவில் அக்காவும் தம்பியும் நடித்தாங்க பாருங்க, உலகமாக நடிப்பு. அது வரைக்கும் தேவயானியும் நகுலும் பேசிக்கிறதே இல்லை. அதுக்கு சாட்சி தேவயானியுடைய வீட்டுக்காரர் ராஜகுமாரன். ராஜகுமாரன்ட்ட நகுல் பேசிக்கிறதே இல்லை, மச்சான்னு கூட சொல்கிறதில்ல. அது ராஜகுமாரனே சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த கல்யாணம் இவங்களுக்கு பிடிக்கல. ஆனால் அதே மேடையில் இவங்க அக்கான்னு கொஞ்சம் அம்மான்னு, what is this, உலகமகா நடிப்புடா சாமி.